ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஆதியாய அநாதியாகி ஆதி மூல பொருளுமாகி ஆலிலை மேல் பள்ளி கொண்ட ஆதி மூலமே. பக்தர்களை காக்க வேண்டி பத்துவித வேடம் கொண்டு பல பல லீலை செய்த புண்ணியமூர்த்தியே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. மத்ஸ்யமாகி நீரில் மூழ்கி மறைகள் நான்கும் தூக்கி வந்து மாபெரும் பணியை செய்த மாயமூர்த்தியே. மூழ்கி மறைந்த மந்திரகிரியை மத்தாக்கி கடல் கடைய மூழ்கி முதுகில் சுமந்து நின்ற மனோமோகனே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. பன்றியாகி ரூபம் கொண்டு பாதாளத்தில் புகுந்து சென்று பூமிதனை தூக்கி வந்த புண்ணிய ரூபனே. சின்னஞ்சிறு பக்தன் வாக்கை சத்தியமாக்கி காட்ட வேண்டி சபையில் தூணில் சாடி வந்த சத்தியமூர்த்தியே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. அகிலாண்டம் அத்தனையும் அடி இரண்டால் அளந்த பின்பு அசுரன் தலையில் அடியை வைத்த ஆதி தெய்வமே. பரசுதனை கையில் கொண்டு ராமன் எதிரில் வந்து பத்மநாபன் தனுசை தந்து பார்த்தவராம். ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ.
மமதை கொண்ட ராவணனை மூலமுடன் அழிக்க வேண்டி மானிடராய் அவதரித்த மாயாமூர்த்தியே. அண்ணனாகி சேவை செய்ய ஆர்வமுடன் கலப்ப ஏந்தி அரும்பணிகள் பலவும் செய்த ஆதி ஜோதியே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. கர்வம் கொண்ட கம்சந்தனை கூண்டுடனே அழிக்க வேண்டி கிருஷ்ண அவதாரம் செய்த கருணாமூர்த்தியே. கலியுகத்தில் கஷ்டம் போக்க குதிரை மீதினிலே கல்கியாக வரப்போகும் கருணாமூர்த்தியே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. கலியுகத்தில் மக்களுக்கு கைவல்யம் கையில் தர குருவாயூரில் கோவில் கொண்ட கிருஷ்ணமூர்த்தியே. ஆணவத்தால் அறிவிழந்து அகந்தை கொண்ட எந்தனுக்கு அறிவையூட்டி ஆதரிக்கும் ஆதி மூலமே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. பண்ணும் பாட்டும் அறியாத பித்தன் என்னை பாட வைத்து பக்தனாக்க பாடுபடும் புண்ணிய ரூபனே. நாமம் நம்பி சொல்பவர்க்கு நற்கதியை தருவேன் என்று நின்று அலறி சத்தியம் செய்த நிகம வேத்யனே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. நாமம் சொல்லும் இடம் தனிலே நித்திய வாசம் செய்வேன் என்று நாரதற்கு உறுதி தந்த நித்திய வஸ்துவே. பூர்ணாவதாரம் கொண்டு பதினாறு கலைகள் கொண்டு பவனபுரம் வந்தடைந்த பூர்ணரூபனே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ.
ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நமோ.